மாலதி, பூ வச்சுக்கம்மா, உனக்காகவே என் கையால கட்டிக்கிட்டு வந்தேன். என்ன விழுந்து விழுந்து தேடுற?
அவங்க ஒரு சேலை வாங்கிட்டு வந்தாங்க, அதை காணும்.
இங்கதானே வச்ச?
ஆமா,
எங்க போச்சா? வேற யாரும் இங்க வரலையே. ஓ ஆமா ஆமா, நீ குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது நான் ஆள்ல பூ கட்டிக்கிட்டு இருந்தேன். அப்ப ராதா தான் உன் அரைக்கு வந்தா. ஒருவேளை அவ எடுத்திருப்பாளோ?
இருக்கும் இருக்கும். அந்த சேலை மேல அவளுக்கு ஒரு கண்ணுதான். ஏன்னா அவங்க அண்ணன் அவளுக்காக தனியா செலக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு வந்தது இல்ல, குடுக்கற மாதிரி கொடுத்து எடுக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டா போல் இருக்கு.
அண்ணி, டிபன் ரெடி.
ராதா, உனக்கு அந்த சேலை தான் வேணும்னா என்ன கேட்டுருக்க கூடாது?
எந்த சேலை? ஒன்னும் தெரியாத பாப்பா.
அம்மா, என்ன சொல்றீங்க நீங்க? எனக்கு தெரியாம பீரோ திறந்து ஏன் சேலை திருட உனக்கு எவ்வளவு தைரியம்?
சேலை திருண்டேனா? அண்ணி!
என்ன அண்ணி, கொத்து சாவி இடுப்புல சொருகிக்கிட்டு கொல்லையில் இருக்கிற வேலைக்காரியிலிருந்து தெருவுல நிக்கிற கூர்க்கா வரையில அதிகாரம் பண்ணிட்டு அலையிற ஒரு பொறுப்புல பொம்பளை செய்யற வேலையா இது? எனக்கே வெக்கமா இருக்கு.
அம்மா, காலங்காத்தால என்ன ஏன் இப்படி கரிச்சு கொட்டுறீங்க? யார் சேலை யார் எடுக்கிறது? என் வீட்டு சொத்தை நானே திருடுறதா?
கேட்டியாமா, அவ வீட்டு சொத்தான். சேலைய பத்தி கேட்கறதுக்கு நமக்கு உரிமை இல்லைங்கிறதே அப்படி சாடையா சொல்ற.
பேச்சுக்கு பேச்சு குதர்க்கம் கண்டுபிடிச்ச நான் என்ன செய்வேன்?
ஆமாண்டிமா, நாங்க குதர்க்கம் பண்ணிக்கிட்டு தான் வயிறு வளர்க்குறோம். நீ ஏன் சொல்ல மாட்ட? இப்ப ஏன் அழற? உன்னை யாரு என்ன சொன்னா? அப்பா, நீலுக்கு கண்ணீர் நெத்தியிலங்கிறது சரியா தாண்டிமா இருக்கு.
அடாடாடாடா, பொழுது விடியறதுக்குள்ள உங்க போராட்டம் ஆரம்பம் ஆயிடுச்சா? மாலதி, என்னங்க கலாட்டா?
ஏன் என்னன்னு கேட்க இந்த வீட்டுல நான் ஒருத்தி தான் இருக்கேனா? செய்யறத செஞ்சுட்டு பசு மாதிரி நிக்கிற உங்க தங்கச்சி கண்ணுக்கு தெரியல, அவளையே கேளுங்க.
அதை என்ன கேட்கறது, நீயே சொல்ல.
அண்ணா, நானே சொல்றேன், அண்ணியோட சேலையை நான் திருடிட்டேனோ?
யார அப்படி சொன்னா?
நான் தான் தெரியாம எடுக்கிறதுக்கு பேர் திருட்டு இல்லாம வேற என்னவா?
மாலதி, இவ்வளவு பெரிய மாளிகை, இவ்வளவு சொத்துக்கள் உண்டாகிறதுக்கு காரணம் யார் தெரியுமா? என் தங்க. அந்த தங்கத்தை பார்த்தா நீ திருடுங்கிற. தடைப்பட்டு போன நம்ம கல்யாணம் மறுபடி நடந்து நீ இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்க காரணமா இருந்தது யார் தெரியுமா? இந்த தியாகவல்லி. அவளை பார்த்தா நீ திருடுங்கிற. அவளுக்கு தேவையா இருந்த கேவலம் உன்னுடைய புடவையா திருடணும். அண்ணான்னு சொன்னா ஆயிரம் பட்டு புடவைகளை கொண்டுட்டு வந்து கொட்டுறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன்.
போதும், உங்க தங்கச்சிக்கு நீங்க சூட்டுற புகழ் மாலை.
புகழ் மாலை இல்ல மாலதி, பாச மலர ரத்த நார்ல வச்சு தொடுத்த தியாக மாலை.
என்ன காலையில மாலைய பத்தி கலாட்டா? ஓஹோ, எங்க அம்மா இருக்குதா? அதான பார்த்தேன், என்னடா நெருப்பு இல்லாம புகையாதேன்னு. என்ன விஷயம்?
நம்ம மாலதியோட புடவை திருட்டு போயிடுச்சாண்டா, அத பத்தி விசாரணை நடக்குது.
ஓஹோ, இந்த சேலையா?
ஆமா, இது எங்க இருந்தது?
எங்க இருக்கும்? எங்க அம்மா பொட்டியில.
சிவ சிவா, இது என்ன சதி? யாரா இந்த புடவை என் பொட்டியில வச்சது?
ம், ஜக்கம்மா.
அம்மா, என்னை இப்படி பழி வாங்கணும்னு எத்தனை நாளா காத்துக்கிட்டு இருந்தீங்க? நான் என்ன குற்றம் செஞ்சேன் உங்களுக்கு?
உட்கார வச்சு சோறு போடல.
சட தராதரம் தெரியாத உங்களை எல்லாம் அந்த வீட்டுல இருக்க வச்ச பாரு, அது என்னுடைய குற்றம் தான்.
ராஜு, என்னப்பா இங்க சத்தம்?
வாதம்பி, நல்ல சமயத்துல வந்த உன் பொண்டாட்டி மாலதி புடவைய திருடி என் பொட்டியில வச்சுட்டு எல்லாரும் மத்தியிலையும் என்ன திருடிங்கிறா.
அம்மா, இன்னொரு தடவை இந்த மாதிரி சொன்னீங்க நான் பொல்லாதவன் ஆயிடுவேன். ஜாக்கிரதை.
ராதா, கடைசியில உங்க பணத்தை வர காட்டிட்டீங்கல்ல?
ஐயோ, நீங்க அப்படி எல்லாம் நினைக்காதீங்க.
நினைக்கிறதானே? நிச்சயமா இப்படி எல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்த்தது தானே. எங்க அத்தை இந்த வீட்டுல இருக்கிறது உங்களுக்கு எல்லாம் பிடிக்கலன்னு என்கிட்ட நேர்ல சொல்றது. நானே அவங்களை கௌரவமா வெளியே கூட்டிட்டு போயிடுறேன். அதை விட்டுட்டு தங்கச்சி அண்ணனுமா சேர்ந்து தர்பார் நடத்தி எங்க அத்தை இப்படி அவமானப்படுத்தணுமா?
ஆனந்தா, உங்க அத்தைங்கிற காரணத்துக்காக அவங்க செய்த தவறை நீ மறைக்க பாக்குற.
தங்கைங்கிற காரணத்துக்காக நீ எல்லா விஷயத்திலையும் தலையிட்டு தொல்லை கொடுக்குற. தாலி கட்டின மறு நிமிஷமே அவ இன்னொரு குடும்பத்துக்கு சொந்தக்காரியாட்டாங்கிற மறந்துட்டியா?
தயவு செய்து அப்படி சொல்லாதீங்க. அச்சது தூவி ஆனந்த கண்ணீர் விட்டதோடு அண்ணன் தங்க பாசம் விட்டு போயிடுமா?
உங்க பாசமும் வேண்டாம் மோசமும் வேண்டாம், புறப்படு தம்பி.
அம்மா, ஒரே மரத்துல கூடி இருக்கிற பறவைகள் மாதிரி இந்த வீட்டுல எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கலகலன்னு சிரிக்கிற சத்தம் உங்க காதுக்கு வெறுப்பா இருக்கா? எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுற அந்த உன்னதமான காட்சி உங்க கண்ணை உறுத்துதா? இதுதான் உங்க மருமகன் குடும்பத்துக்கு நீங்க செய்யற நன்மையா? இதுக்காக தான் இங்க வந்தீங்களா?
ராதா,
அவர் என் கணவர். என்னை அழைப்பதற்கு அவருக்கு உரிமை உண்டு. அதை பற்றி கேட்க உங்களுக்கு என்ன உரிமை? நீங்கள் யார்?
அம்மா,
போதும். எத்தனையோ மன போராட்டங்களுக்கு பிறகு கிடைத்த என் கணவருக்கு நீங்கள் கொடுக்கும் மரியாதை இதுதானோ? அவருடைய இன்ப துன்பத்தில் சம பங்கு கொண்ட நான் ஒருத்தி இருக்கிறேன் என்பதை மறந்துவிட்டு கண்டபடி பேசுவதற்கும் கை நீட்டி அடிப்பதற்கும் தானே அவரை வீட்டோடு மாப்பிள்ளையாக வைத்துக் கொண்டீர்கள். உங்களிடம் அடி வாங்கக்கூடிய அளவிற்கு அவர் தன் மரியாதையை இழந்து இந்த வீட்டில் இருக்க வேண்டும் என்பது முன்பே தெரிந்திருந்தால் நான் அவரை மணந்து கொண்டிருக்கவே மாட்டேன். நீங்கள் செய்த தவறுன்னா தவறு.
அம்மா,
ஒரே வார்த்தை, இது எங்கள் குடும்ப விஷயம். ஆயிரம் இருக்கும். ஒவ்வொன்றிலும் நீங்கள் தலையிட்டு குழப்பம் உண்டாக்குவதை நான் விரும்பவில்லை. போங்கள் இங்கிருந்து, போங்கள். அண்ணா,
ராதா, என்னை மன்னிச்சிடுமா.
அண்ணா, அப்படி சொல்லாதீங்க அண்ணா. நீங்க தான் என்ன மன்னிக்கணும். அவர் அடிபடுறத பார்த்து என்னால சகிச்சுக்கிட்டு இருக்க முடியல. அதனாலதான் ஆவேசத்துல ஏதோ பேசிட்டேன்.
அதே மாதிரி தாம்மா, என் கண் முன்னால நீ இம்சப்படும் போது என்னால எப்படிம்மா சகிக்க முடியும்? அந்த வெறியில தான் என்னையும் அறியாம. அதை தவிர ஆனந்த மேல தனிப்பட்ட முறையில எனக்கு எந்த விதமான வருத்தமும் கிடையாதும்மா. கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னை நல்லா வச்சிருக்கணுங்கிறதுக்காக நான் அவங்ககிட்ட எவ்வளவு தூரம் பயந்து பயந்து நடந்துக்கிறேன் தெரியுமா? இனிமே இந்த மாதிரி எல்லாம் நடக்காதும்மா. எப்படியாவது நீ தான் உன் புருஷனை சமாதானப்படுத்த.
ராதா, புறப்படு எங்க வீட்டுக்கு.
எங்க
ஏன் ஏன் உங்க வீட்டுக்கு போகணும்?
மிச்சம் மீதி இருக்கிற என்னுடைய மரியாதையும் மானத்தையும் காப்பாத்திக்கிறதுக்கு.
ஆனந்தா, ஆத்திரத்துல மனுஷன் அறிவை இழக்கிறது சகஜம். இழந்துட்டேன். என் தவற உணர்ந்து எனக்கு சுயநினைவு வந்ததுக்கு அப்புறம் தான் நீ ராதாவோட புருஷங்கிறதும் என்னை விட அது விஷயத்துல உனக்கு தான் உரிமை அதிகங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டேன். நடந்ததை மறந்துட ஆனந்தா, என்னை மன்னிச்சிடுப்பா, என்னை மன்னிச்சிடு.
இந்த பாருங்க, ஏன் உங்க மதிப்பை நீங்களே குறைச்சுக்கிறீங்க? அவங்க போறதுன்னா போகட்டுமே, யார் வேண்டான்னு சொல்றது?
உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்?
ராதா, ஆனந்தா, ஆனந்தா, அத்தை, ராயா, புறப்படுங்க.
ஆனந்தா, தயவு செஞ்சு நான் சொல்றதுக்கு, என் தங்கை விட்டு பிரிஞ்சு என்னால வாழ முடியாதுங்கிறதுனால தானே உன்னை வீட்டோட மாப்பிள்ளையா இருக்க முடியா கெஞ்சி கேட்டுக்கிட்டேன். இதெல்லாம் தெரிஞ்சு நீயே இப்படி செய்யலாமா? இது உனக்கே நியாயமா இருக்கா சொல்லு?
சரிதான், மாமியா விளக்கு மாத்துல கூட்டும் போது மருமகன் காலில் பட்டுட்டுதான் என்னன்னு கேட்டதுக்கு நீ வீட்டோட இருக்கிற மாப்பிள்ளை தானே பரவாயில்லன்னு சொன்னாலாம். அது போல இல்ல இருக்கு நீ சொல்றது.
இது தெரிஞ்சுதானே காலையில மாமனார் வீட்டுல இவ கழுத்துல தாலியை கட்டிட்டு மத்தியான சோத்துக்கு இங்க வந்துட்டேன்.
என்னங்க பேசிட்டே இருக்கீங்க? இன்னைக்கு அண்ணன் அடிப்பாரு, நாளைக்கு உங்களை அடிப்பாரு. ஏன்னா நாம எல்லாம் அவர் வீட்டுல இருக்கிறோம் இல்ல? நீங்க புறப்படுங்க.
என்ன தம்பி யோசனை பண்ற? நம்ம இந்த வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு அவமானம் தான். புறப்படு.
அம்மா, நீங்க என்னை விட வயசுல பெரியவங்க இருந்தாலும் நான் சொல்றேன், குடும்பங்கிறது கேவலம் ஒரு சிதறு தேங்காய் இல்லை. அது பத்திரமா பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு அழகான கண்ணாடி பாத்திரம். ஆத்திரத்துல அதை போட்டு உடைக்க சொல்லி உபதேசம் பண்றீங்களே, இது உங்களுக்கே நியாயமா இருக்கா? ஆனந்தா, இப்ப பார், நான் நான் இப்ப மச்சனைங்கிற முறையில பேசவே இல்லை, பழைய நண்பங்கிற உரிமையோட பேசுறேன். நீ எது வேணும்னாலும் செய்ய, ஆனா வீட்டை விட்டு மட்டும் வெளியே போகவே போகாது.
ஏன் என்னுடைய சுயமரியாதையை உங்ககிட்ட அடகு வச்சுட்டு நான் ஒரு அடிமையை போல இந்த வீட்டுல இருக்கணும்னு நீ ஆசைப்படுறியா?
ஐயோ ஆனந்தா, இவ்வளவு நாள் பழகியும் என்னுடைய உள்ளத்தை புரியாமே இருக்கே நீ. உலகத்தை பத்தி உனக்கு தெரியாதா? நாம வீட்டுக்குள்ளேயே சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தோம்னா வெளியில உள்ளவங்க அதை பார்த்து பொறாமப்படுவாங்க. நாம அழுதுகிட்டு இருந்தோம்னா கெட்டு போயிட்டோம்னு சொல்லி கேவலமா பேசுவாங்க. நீ என்கிட்ட கோச்சுக்கிட்டு போயிட்டேங்கிறது நாலு பேருக்கு தெரிஞ்சதுன்னா பிறகு நான் இந்த ஊருக்குள்ள தலை நீட்டு நடக்க முடியாதா? தலை நீட்டு நடக்கவே முடியாது. அதான் சொல்றேன்.
அடா அடா அடா, மச்சான் கூட மதிக்காம எங்க பிள்ளைய அடிக்கும் போது எங்க பார்த்தா இந்த புத்தி? கேள தம்பி.
அத்தை, நீங்க பேசாம இருங்க.
ராஜு, நீ சொல்றதெல்லாம் உண்மையாகவே இருக்கட்டும். ஆனா ஆரம்பத்திலிருந்தே நமக்குள்ள விரோதமும் வேற்றுமையும் உண்டாயிடுச்சு. அது நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டே வந்து முத்தி போச்சு. இப்ப நாம ரெண்டு பேரும் ரெண்டு துருவங்கள் ஆயிட்டோம். இனிமே நாம ஒன்னா சேர்ந்திருக்க முடியாது.
தயவு செஞ்சு இன்னொரு தடவை அப்படி சொல்லாத. துருவங்கள் பிரிஞ்சிருக்கலாம், ஆனா என் உயிருக்கு மேலான என் தங்கையையும் உன்னையை விட்டு பிரிஞ்சு என்னால வாழவே முடியாது. இந்த பாரு ஆனந்தா, நான் உண்மையை சொல்றேன். நீ என்ன விட்டு போயிட்டீன்னா அது எனக்கும் கஷ்டம், உனக்கும் கஷ்டம்.
இல்ல, சுருக்கமா சொல்றேன், நான் தன்மானம் உள்ளவன். உன்னுடைய உதவி இல்லாம இந்த உலகத்துல எங்கேயும் எப்படியும் வாழ முடியுங்கிற தைரியம் எனக்கு இருக்கு.
உன் தைரியத்தையும் தன்மானத்தையும் எடை போடுறதுக்காக நான் இப்படி பேசல ஆனந்தா. இவ்வளவு உறுதி உள்ளம் படைச்ச நீ எனக்கு மச்சனா வந்ததை நினைச்சு நான் எவ்வளவு பெருமைப்படுறேன் தெரியுமா? எவ்வளவு பெருமைப்படுறேன். இந்த பாரு, இந்த வீட்டுல நீ இருக்கணும், உனக்காக என் தங்கை இருக்கணும், அவளுக்காகவே நான் இருக்கணும். இப்படி ஒருத்தருக்காக ஒருத்தர் இருந்து ஒத்துமையா ஒரே குடும்பமா வாழணும்னு தப்பா நான் பிரியப்படுறேன்.
இவ்வளவு எதுக்கு? ஒரே வார்த்தை, உங்க கூட இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு என் மச்சானுக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை. என்னம்மா?
ஆமாண்டா தம்பி, ஒண்ணு அவர் இந்த வீட்டுல இருக்கணும், இல்ல நம்ம ஆனந்தம் இருக்கணும். ரெண்டுல ஒண்ணு இன்னைக்கே முடிவு கட்டணும்.
ஓ, இவ்வளவுதானே அம்மா? இது என் வீடு இல்லையே, ராதா வீடு தானே. அதனாலதான் ராதா நிலையம்னே பேர் வச்சு. அவ இந்த வீட்டுல தன் கணவனோட ஆடிப்பாடி திரியணும், அழகா குடும்பம் நடத்தணுங்கிறதான் என்னுடைய ஆசை. அம்மா ராதா, நீ உன் குடும்பத்தாரோட சௌக்கியமா இருமா. நான் மாலதி,
அண்ணா, அண்ணா,
சக்கா சீக்கிரம் புறப்படு. மாலதி சீக்கிரம் பேக் பண்ணு, சீக்கிரம்.
அண்ணா, அண்ணா, நீங்க என்ன விட்டுட்டு போக வேண்டாம் அண்ணா, போகவே வேண்டாம்.
ராதா, நான் உன்னை விட்டு போகலம்மா, இந்த வீட்டை விட்டு தான் போறேன். அதுவும் உன்னுடைய சந்தோஷத்துக்காகவும் சௌரியத்துக்காகவும் தான் போறேன்.
எனக்காகவா இவ்வளவு பெரிய வீட்டை விட்டுட்டு போறீங்க?
ராதா, இந்த வீட்டை பிரிச்சா கேவலம் இரும்பு மரமும் தான் மிஞ்சும். ஆனா என் இதயத்துல உனக்காக கட்டி வச்சிருக்கிற அன்பு கோட்டை அப்படிப்பட்டது இல்லம்மா. அது தியாகம் லட்சியமாகிய உயிரணுக்களால் கட்டப்பட்டது. அதை அசைக்கவோ அதிலிருந்து நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்கவோ யாராலையும் முடியாதும்மா, யாராலையும் முடியாது.
ஐயோ, கடைசி வரைக்கும் உங்க கூட சேர்ந்து இருந்தே காலம் கழிச்சுலாம் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
அதுக்கு நான் கொடுத்து வைக்கிறேம்மா, நான் கொடுத்து வைக்கிறேன்.
அண்ணா, அண்ணே, எங்க அண்ணன் மேல ஆணையா சொல்றேன், எனக்கு ஒண்ணுமே தெரியாது அண்ணே, எனக்கு ஒண்ணுமே தெரியாது. விடிஞ்சதுல இருந்து விளக்கு வைக்கிற வரைக்கும் நான் இனிமே யார பார்த்து அண்ணி அண்ணின்னு கூப்பிடுவேன்?
ராதா,
அண்ணி,
மாலதி, என் இருதயம் வெடிக்கிறதுக்குள்ள சீக்கிரம் புறப்படு.
அண்ணா, ஐயோ அண்ணி,
நான் வர்றேன் ராதா.
ராதாம்மா, நானும் வரேன்.
ஐயோ, எல்லாரும் என்ன தனியா விட்டுட்டு போறீங்களே.